உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து ஒரு துக்கமான சம்பவமாக கருதப்படுது. வழக்கறிஞருமாக செயல்படக்கூடிய வாகைக்குளத்தை சேர்ந்த தீபக் பாண்டியன் அவர்கள் வந்து இன்னைக்கு திருநெல்வேலி கேடிசி நகர் வைரம் ஓட்டலை எதிரே வந்து அவர் வந்து மர்ம நபர்களால் வந்து கூலிப்படைகளால் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அவருக்கு முதல்ல நம்ம ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவிப்போம். அந்த வீடியோ ஃபுட்டேஜையும் வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோ ஃபுட்டேஜையும் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்துருக்குறாங்க. அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த தகவலை வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணும் தெரியப்படுத்தப்பட்டு காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த இடத்திற்கு வந்து விரைந்து வந்து அந்த உடலை எடுத்து சென்று திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் உடல் கூராய்விற்காக அங்கு வைக்கப்பட்டுள்ளது. அங்கு அந்த இடத்தில் கொலை செய்யப்பட்ட இடத்தில் வீடியோ ஃபுட்டேஜையும் மோப்ப நாய்கள், அதாவது காவல்துறை அதிகாரிகள் மூலமாக மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு அந்த இடத்தை மோப்ப நாய்கள் மூலமாக அதை ஆராய்ச்சி செய்தவோ அதை விசாரணை செய்தவோ அந்த குற்றவாளிகளை விரைவாக கைது செய்வதற்காக காவல்துறை அதிகாரிகள் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறை அதிகாரிகள் வந்து துரிதமாக இந்த குற்றவாளிகள் வந்து விரைவாக கைது செய்யப்படுவார்கள் என்பதை வந்து கூறியிருக்கிறாங்க. இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கிடையே ஒரு பெரிய கொந்தளிப்பான ஒரு விஷயமா இருக்குது. தொடர்ந்து வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தென் மாவட்டங்களில் வந்து தொடர்ந்து படுகொலைகளும் தாக்குதலும் வந்து இது அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றது. தமிழக அரசுகளும் காவல்துறை அதிகாரிகளும் துரிதமாக இதற்கு நடவடிக்கை எடுக்கப்படணும். இதில் குறிப்பாக பார்த்தா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் வந்து எண்ணற்ற பேர்கள் வந்து சமுதாய போராளிகளாகவும் களப்போராளிகளாகவும் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் செயல்படும் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தாமே ஒரு ஏனதானன்ற ஒரு கவனக்குறைவான செயல்பாடுகளை வந்து செயல்பட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ராமர் பாண்டியன் அவர்களுடைய படுகொலையை பார்த்துருப்பீங்க, மற்ற தலைவர்களுடைய முன்பிருந்த தலைவர்களுடைய படுகொலைகளையும் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ஒரு அஜாக்கிரதையான ஒரு சூழல் இருக்கும் பொழுது இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து தொடர்ந்து வந்து அரங்கேறி கொண்டுதான் இருக்குது. ஒரு செயல்பாடுகளில் நம்ம எந்த செயல்பாடுகள் இருக்குமோ அந்த செயல்பாடுகளுக்கு தகுந்தாற் போல தன்னையும் வந்து பாதுகாத்து கொள்ளணும். ஆனால் அந்த தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம சமூகத்தை சார்ந்த உறவுகள் வந்து அதை கையில் எடுக்காமல் அதை தவற விடுற ஒரு சூழலை தான் இன்றைக்கி வந்து உயிரிழப்பை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. இனி வரும் கா இனி வரும் காலங்கள்லையாவது ஒரு கவனமாக செயல்பட வேண்டும் அப்படின்றது வந்து நம்ம வலியுறுத்தணும். அது செயல்படுறவங்களை வந்து கவனத்தோடு செயல்படுங்க.
அஹ் இரண்டாவது வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து துரிதமாக வந்து இதை வந்து நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளிகளை கைது செய்யப்பட வேண்டும். அஹ் ஏன்டா மக்களிடத்துல வந்து இது ஒரு பரபரப்பான ஒரு சூழலாக போகுது. ஒரு போராட்டங்களை ஒரு ஆர்ப்பாட்டங்களை அஹ் ஏற்படாதவாறு அதை த வந்து செயல்பட கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இவங்களை கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்யப்பட்டாதான் வந்து எந்த ஒரு ஒரு ஆர்ப்பாட்டங்கள் எதுவுமே நடக்காமல் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நடைபெறாமல் இருப்பதற்கு குற்றவாளிகளை வந்து விரைவாக கைது செய்யப்படணும். இதை வந்து தமிழக அரசுகளும் காவல்துறை அதிகாரிகளும் துரிதமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக இது வந்து முன்வைக்கப்படுகின்றது அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும். ஆம், IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.